நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். நீங்க தமிழகத்தின் அரசியலை சமீப காலமா இணையதளங்கள்ல பார்க்கக்கூடிய நபராக இருந்தீங்கன்னா நிச்சயமா இவரை பத்தி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். One and only Savukku Shankar. இந்த savukku Sankar பார்த்தீங்கன்னாக்கா எல்லா மீடியாக்கள்லையும் பேட்டி கொடுப்பாரு. இணையதளங்கள்ல எல்லா கட்சிகளையும் கடுமையாக விமர்சிச்சு பேசுவார். அதே சமயத்துல காவல்துறை வழக்குகள் அப்படிங்கிறதை சந்திக்கிற நபராக இருக்கிறார். இந்த நபர் பேசக்கூடிய கருத்துக்கள் வந்து பார்த்தீங்கன்னா மக்களிடத்துல அரசியல் வட்டாரங்கள்ல சலசலப்பை ஏற்படுத்தும். அது உண்மையானு கேட்டீங்கன்னா உண்மைதான். தனக்கென்று ஒரு ஆடியன்ஸ், ஒரு ஃபாலோவர்ஸை உருவாக்கி வச்சிருக்கிற ஒரு சக்தி கொண்டிருக்கிறாரு. இவரும் அந்த redpix இல் கூடிய ஃபெலிக்ஸும் சேர்ந்து தான் அந்த விஷயங்களை முதல்ல தொடங்குறாங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப தொடர்ச்சியா வந்து redpix இல் தான் அவர் அதிகமாக பேசியிருக்காரு. அதுக்கப்புறம் இப்போ சவுக்கு மீடியான்னு அவர் ஒரு சேனலை போட்டு பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இதெல்லாமே வந்து அரசியல் விமர்சனங்களை பண்றாங்க. இது சரியா தப்பான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக அரசியல் விமர்சனம் பண்ணணும். விமர்சனத்துக்கே அப்பாற்பட்டவன் இந்த உலகத்துல எவனுமே கிடையாது. உலகத்துல எவனுமே கிடையாது, கடவுளே கிடையாது. கடவுளே நம்ம என்ன செய்யறோம், போடா வெண்ண எனக்கு இப்படி நல்ல வாய்ப்புகளை கொடுக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு கடவுளே நம்ம விமர்சிக்கிறோம். அதனால அரசாங்கம்ங்கிறது விமர்சிக்க கூடாத ஒண்ணு அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. நிச்சயமாக விமர்சிக்கணும், விமர்சனம் வேண்டும். அந்த விமர்சனங்கள்ல சில நேரங்கள்ல அவருடைய விமர்சனங்கள் சிலர் மனதை புண்படுத்தும்படியா வந்துடும். நக்கலும் நையாண்டியும் கேலியுமா சொல்லக்கூடிய அந்த விமர்சனங்கள் வந்து சிலருடைய உழைப்பை கொச்சைப்படுத்துற மாதிரி ஆயிடுது. அதனாலதான் நான் வந்து இந்த விஷயத்தை பொறுத்தளவுக்கு நான் அவரை வந்து என்னுடைய மனக்குமரலை அவர்கிட்ட சொல்லணும்னு நினைக்கிறேன். இப்போ ஒவ்வொருத்தரும் அவரை பத்தி சில உருவ கேலி பண்ணியிருப்பாங்க, அவருடைய கருத்துக்களை வந்து ஆமோதிச்சு பேசியிருப்பாங்க, அவர் பொய்யா பேசுறாரு அப்படிலாம் சொல்லியிருப்பாங்க. நான் அதுக்குள்ளெல்லாம் வரல விரும்பலை. அவர் பொய் பேசுறாரு உண்மை பேசுறாருங்கிறலாம் காலம் ரெண்டாவது சொல்லும். ஆனா நான் வந்து என்ன கேட்கிற விரும்புறேன்னா, அவர் வந்து எந்த கட்சியை வேணாலும் பேசட்டும். இவ்வளவு ஊழல் பண்ணிட்டாங்க, இவ்வளவு திருடிட்டாங்க, இவ்வளவு வந்து ரொம்ப ரூடு பிஹேவியரா பண்றாங்க, மக்களுக்கு எதிரான திட்டங்களை செயல்படுத்துறாங்க, இது எல்லாமே பேசட்டும், இது எல்லாமே செய்யணும். ஆனா ஆட்சிக்கே வராத, பொறுப்புகளுக்கே வராத naam tamilar கட்சியை பத்தி அவர் ஏன் விமர்சிக்கிறாரு அப்படிங்கிறதா எனக்கு புரியாத புதிரா இருக்கு. இவர் வந்து ஆள்கிற அரசாங்கம் இவர் மேல அடக்குமுறையை திணிக்கிற போது அவருக்கு ஆதரவா பக்கபலமா நின்னது, அவருக்கு சப்போர்ட் பண்ணது பாத்தீங்கன்னா naam tamilar கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான். அப்போதான் savukku Sankar அண்ணன் ரொம்ப சப்போர்ட்டா பேசியிருக்கிறார் அப்படின்ட்டு அதுலயும் வீடியோக்கள்லையும் பேசுறாப்புல. அதெல்லாம் வரவேற்கத்தக்கதா இருந்தது. கொஞ்ச நாள் போகும்போது எப்படி ஒரு நட்பு வட்டாரத்தில் இருந்த நண்பர்கள் வந்து பிரிஞ்சு போன மாதிரி வெளியே போயிட்டு ஒரு கட்டத்துக்கு மேல அப்படி கடுமையான விமர்சனங்களை இணையதளங்கள் அவ்வப்போது வந்து கேலியும் கிண்டலும் ஆக்கிறார். இந்த விமர்சனம், இவருடைய விமர்சனம்ங்கிறது அண்மையில சின்னம், naam tamilar கட்சியினுடைய சின்னத்தை பத்தி இருந்தது. இந்த சின்னத்தை தேர்தல் ஆணையம் வந்து முறைப்படி இன்னொருத்தருக்கு கொடுத்துருக்க கூடாது. இது தேர்தல் ஆணையத்தினுடைய தவறு. முதல்ல savukku Sankar வந்து எவ்வளவு விஷயங்களை தெளிவா பேசுறாரோ அதே சமயத்துல இந்த விஷயத்தை அவர் தெளிவா பேசியிருக்கணும்.
ஒரு சின்னம், அந்த சின்னத்தை தொடர்ச்சியாக ஒரு கட்சி பயன்படுத்திக்கிட்டு வருது, 3 தேர்தல்களுக்கு மேலே பயன்படுத்திக்கிட்டு வருது, பயன்படுத்திக்கிட்டு வந்து அது மூலமா வாக்கு வங்கியும் வச்சிருக்குது. அது ஒரு மாநில கட்சியா இருக்கு. அந்த மாநிலத்திலேயே இன்னொரு கட்சிக்கும் சின்னம் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னா அந்த சின்னத்தை கொடுக்கறதுக்கு முன்னாடி தேர்தல் அதிகாரி அப்படின்னு ஒரு டம்மி பீஸ் உட்காந்துருப்பான் இல்லையா, அந்த வெண்ணெய் வெட்டி வெங்காயம் ஒழுங்கா பார்த்துருக்கணும். தேர்தல் ஆணையம் சரியா செயல்படலை, மூலக்கட்டவங்கெல்லாம் தேர்தல் அதிகாரியா இருப்பாங்க போல இருக்கு அப்படிங்கிறத பேசியிருந்தார். ஆனால் அது உண்மையிலே வரவேற்கத்தக்கது. ஆனா அவருக்கு மாறா என்ன சொல்றாருன்னா, naam tamilar கட்சியில் இருக்கிற யாருக்குமே நிர்வாக திறமை இல்லை, கட்சியின் தலைமை அப்படின்ற கூட்டத்தில் இருக்கவங்க யாருமே வந்து அதை கண்டுக்கிறதே இல்லை, எதையுமே கண்டுக்கிறது இல்லை, எதை தேவைன்னு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சும்மா பேருக்கு கட்சி நடத்துறாங்க அப்படிங்கிறத போல விமர்சிக்கிறார். இந்த விமர்சனத்தை வந்து நான் இதுதான் வந்து அவருடைய மேல இருக்கிற மதிப்பை இழக்க வைக்கும். மற்றபடி அவர் வந்து ஜி ஸ்கொயருக்கு மேல பேசுற விஷயத்தை பத்தி நான் விமர்சனம் பண்ண விரும்பல. எல்லா பிசினஸ்லயுமே பிரச்சனை இருக்கும். அந்த பிரச்சனையை அந்த பிசினஸ் பண்ணக்கூடியவன் டேக்கிள் பண்ணி வருவாங்க. அந்த டேக்கிள் பண்ணி வரும்போது பொலிட்டிஷியன்ஸோட சப்போர்ட் தேவைப்படும். பொலிட்டிஷியன்ஸ் அவன் சம்பாரிச்ச பணத்தை கொண்டு வந்து பிளாக் மணியை கொண்டு வந்து இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. அந்த பிளாக்கை ஒயிட்டாக பார்ப்பாங்க. அந்த ஒயிட்டை மறுபடியும் ரீஇன்வெஸ்ட் பண்ணுவாங்க. திருப்பியும் அதை மறுபடியும் சர்க்குலேட் பண்ணுவாங்க. இது உலக நாடுகள் எல்லா நாடுகளும் நடக்குது. அதுக்கு தமிழ்நாடு விதிவிலக்கு அல்ல. அதுக்கு அவர் குற்றம் சாட்டுற ஒரு சில குறிப்பிட்ட கம்பெனிகளும் விதிவிலக்கு அல்ல. நான் அதை பற்றிலாம் பேச விரும்பலை. ஆனா ஒரு தேர்தல் ஆணைய நடைமுறை தவறு அப்படிங்கிறத ஒரு கட்சியின் மேல எப்படி நீங்க குறை சொல்ல முடியும்? நீங்க தேர்தல் நெருங்குற தேர்தல் தேதியை அறிவிக்கல, அப்ளை பண்ண அடுத்த நிமிஷமே அந்த கட்சிக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா அது தேர்தல் ஆணையத்தினுடைய தவறு தானே. மிஸ்டர் savukku Sankar அதை கொஞ்சம் கவனமா பேசியிருக்கலாம் அப்படிங்கிறதான் என்னுடைய ரெக்வஸ்ட். மற்ற யூடியூப் சேனலில் போடுறது போல நான் உங்களை ரிவென்ஸ் அடிச்சு பேசுறது, உங்களை கிண்டல் பண்ணி பேசுறது, நீங்க அப்படி இப்படி பேசுறது, அதெல்லாம் என்னுடைய நோக்கமும் கொள்கை அல்ல. ஏன் இந்த பாயிண்ட் ஆஃப் வியூல உங்களுடைய கருத்து தவறா இருக்கு அப்படிங்கிறத என்னுடைய கொஸ்டின். நீங்க விவசாயிகளுடைய போராட்டத்துக்கு போறீங்க, நேராக களத்துல இறங்குறீங்க, பேசுறீங்க, வரவேற்கலாம். பல அரசியல் கட்சிகள் மௌனம் காத்து ஓடி ஒளிஞ்சுக்கிட்ட போதும், சில லெட்டர் பேடு கட்சிகள் தேர்தலில் கூட்டணிக்கு சீட்டு பிச்சு எடுக்க நிற்கிற போதும், அதெல்லாம் நீங்க யோசிக்காம ஒரு இணையதளத்துல பேசுற ஒரு நபரா இருக்கிற நீங்களும் போய் பேசுறீங்க, பாக்குறீங்க, மக்கள் பிரச்சனை நேரடியாக சந்திக்கிறீங்க, அதெல்லாம் வரவேற்கலாம். எல்லாம் செஞ்சுட்டு நீங்க கடைசியா போய் அதிமுகவில் போய் தஞ்சம் அடைகிறீங்களே, ஏன்? அதிமுகவில் தஞ்சம் அடைஞ்சதுனால என்ன லாபம் கிடைச்சு உங்களுக்கு? ஒருவேளை இப்ப ஆளுகிற அரசாங்கம் திமுகவா இருக்குது, நீங்க திமுகவை தொடர்ந்து விமர்சிக்கிறதுனால உங்களுக்கு பிரச்சனைகள் வரும்னு நினைக்கிறீங்க, அதனால நீங்க போய் அதிமுகவில் சேர்றீங்க அப்படின்னு சொன்னா, அப்படின்னா திமுக விமர்சிக்கிற எல்லாரும் அதிமுக சேரணுமா? மாற்று கட்சிகளே இல்லையா? இல்ல அட்டானமஸ் பாடியை இயங்க முடியாதா? அதுக்கான வாய்ப்புகளே தமிழகத்துல உங்களுக்கு கொடுக்கப்படலையா? திமுக அரசாங்கத்தை விமர்சிச்ச பல பேர் இன்னமும் கட்சி நடத்திட்டு தான் இருக்காங்க, எந்த குழப்பமும் இல்லை. அப்படியானா உங்களுடைய நோக்கத்தில் தவறு இருக்கிறது அப்படின்னு தான் நான் பார்க்க முடியுது. சரி, அதிமுகவுக்கு போயிட்டீங்க. அதிமுகவுடைய எம்எல்ஏக்கள் எம்பிக்கள் யாருமே நீங்க சொல்றது போல சொத்து சேர்க்கலையா? யாருமே வந்து மணல் குவாரி வச்சுக்கலையா? யாருமே கல் குவாரி வச்சுக்கலையா? யாருமே திருடலையா? எல்லாருமே உத்தம புத்திரங்களா?
எப்படி? இந்த கேள்வியை தான் நான் savukku Sankaரோட கேட்க விரும்புறேன். அம்மா இறந்துறாங்க. இறந்ததுக்கு அப்புறம் அந்த கட்சியினுடைய முக்கிய நிர்வாகிகள், எம்எல்ஏக்கள், எம்பிக்கள்லாம் எங்கேயாவது லேடிஸ் செருப்பு கீழே கிடக்குமான்னு உடனே போய் விழுந்துடுறாங்க. ஆள் விழுந்துட்டு உடனடியாக போய் சின்னம்மான்றேன், தியாக தலைவி சின்னம்மான்றேன். எதுக்குடா தியாக தலைவி கேட்டால் அந்த அம்மா கூடவே இருந்தாங்க. அந்த அம்மா கூட பகலா தூங்காம கொள்ளாம போய் சாப்பாடு வடிச்சு கொடுத்தாங்க, கஞ்சி வச்சு கொடுத்தாங்க, மாத்திரை வச்சு கொடுத்தாங்க, உடம்ப இதெல்லாம் ஒரு குவாலிஃபிகேஷனா ஒரு கட்சி நடத்துறதுக்கு, இதெல்லாம் ஒரு குவாலிஃபிகேஷனா தமிழ்நாட்டோட முதலமைச்சர் வர்றதுக்கு. அப்படி பார்த்தா ஒரு நோயாளி கூடவே இருக்கிற நர்ஸு தான் முதல்ல வரணும். ஒரு ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ற நோயாளி கூடவே இருக்கக்கூடிய பல நர்ஸ் தமிழ்நாட்டில் இருக்காங்க. அவங்க தான் வந்து சிஎம் வந்திருக்கணும் இல்லையா? பணிப்பெண்கள் தான் வந்து வந்திருக்கணும். அப்போ savukku Sankar அதுக்கு ஆதரவாக பேசுவாரா? எந்த மாதிரியான மன ஓட்டத்தோட ஒரு கட்சி நடக்குது? அதிமுகவுடைய நிலைப்பாடு என்னவா இருக்கு? ரெட்டலையே கைப்பற்றணும், ரெட்டையிலேயே தக்க வச்சுக்கணும், அவ்வளவுதான் அவங்களுடைய அதிகபட்ச நோக்கம். ரெட்டலை சின்னம் இல்லைன்னா என்ன ஆகும்? உங்க கட்சி என்ன ஆகும்? நீங்க சேர்ந்துருக்கிற கட்சி என்ன ஆகும்? ஆனா naam tamilar கட்சிக்கு நீங்க சொல்றீங்களே, ஹெஹென்னு சிரிச்சீங்க இல்லையா, ஒரு சின்னம் விவசாய சின்னம் பறி போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு. ஃபார் your kind information mister Savukku Shankar, விவசாய சின்னமே வேண்டாம், ரெட்டை மெழுகுவர்த்தி போன தடவை கொடுத்த சின்னமும் வேண்டாம், புதுசா ஒரு சின்னம், மண்வெட்டி, அட அகல் விளக்கு, தெரு விளக்கு, கொடை விளக்கு, அட ஒவ்வொரு தொகுதிக்கும் ஒவ்வொரு சின்னம் யா, naam tamilar மட்டும் அந்த வாட்டி விளையாண்டு பார்ப்போமே ஆட்டத்தை அப்படின்னு கொடுத்துட்டா கூட சீமானண்ணனுக்காக விழுகக்கூடிய வாக்கு, அந்த ஓட் அப்படிங்கிறது எந்த கொம்பாதி கொம்பனாலும் மாற்ற முடியாது. So open challenge. ஆனால் ரெட்டை இலையை உங்க கட்சியிலும் தூக்கிட்டோம்னா என்ன மயிர் இருக்குன்னு பாருங்க. அதுல என்ன மயிர் இருக்குன்னு பாருங்க, ஒரு மயிர் இருக்காது. எம்ஜிஆர் விட்டு தான் உங்களுக்கு விழுந்துட்டு இருக்குது. ரெட்டை இலை சின்னத்தை கூட இந்த வாட்டி நிப்பாட்டிடுவோம். வாங்க, சீமானண்ணன் தம்பிகளும் தேர்தலில் நிற்கிறாங்க, அக்காக்களும் தேர்தலில் நிற்காங்க, தங்கச்சிகள் தேர்தலில் நிற்காங்க. உங்க ரெட்டை இலையை மட்டும் விட்டுட்டு என்னத்தையாவது புது சின்னத்துல அதிமுக கொடுத்துருவோம், அந்த பக்கம் உதயசூரியனை தூக்கிட்டு புது சின்னத்தை கொடுத்துருவோம், வாங்க போட்டி போட்டு பார்த்துருவோம். எவ்வளோ பெரிய பணக்கார வேட்பாளரை நிப்பாட்டுருங்க, எத்தனை கோடி நாள் தேர்தலை செலவு பண்ணுங்க, ஈரோடு இடைத்தேர்தலுக்கு எப்படி செலவு பண்ணீங்களோ அந்த மாதிரி செலவு பண்ணி பாருங்க. உங்களுடைய ஓட் பேங்கோட பர்சன்டேஜ் என்ன இருக்குது, சீமானனுக்கு பின்னால நிற்கக்கூடிய உங்களுடைய ஓட் பேங்கோட பர்சன்டேஜ் என்ன இருக்குன்னு பார்த்துருவோம். பார்த்துருவோமே. இதுக்கு savukku Sankar தயாரா இருக்கிறாரா, அவரை ஆதரிக்கிற நண்பர்கள் தயாரா இருக்கிறீங்களா அப்படிங்கிறத தான் நான் உங்களோட கேட்க விரும்புறேன். மற்றபடி உங்க மேல நான் ஒரு பெரிய கொஸ்டின்லாம் ஒன்று வைக்க விரும்பல. சின்னங்களை பார்த்து தேர்தலே தேவையில்லைன்னு பேசினவர் தான் அண்ணன் சீமான். நல்ல எண்ணங்களை பார்த்து வாக்களியுங்க. அமெரிக்கா போல மற்ற நாடுகளை போல எண்முறைக்கு திரும்பி வாங்க. தேர்தலின் பொழுது இந்த கட்சியா இவரா, இவர் தான் வேட்பாளரா, இவருக்கு 10ஆம் நம்பரு, இவருக்கு 8ஆம் நம்பரு, அவருக்கு 5ஆம் நம்பரு, இப்படி நம்பரை கொடுத்து விடுங்க. எப்படி பிளேயர்ஸ்க்கு வந்து நம்பர் சொல்றேன்னா அது மாதிரி நம்பரை கொடுத்து விடுங்க. அந்த நம்பர்ல பிரச்சாரம் பண்ணிட்டு போறேன். ஈக்குவல் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுங்க. தேர்தலில் சுயேட்சை நிற்கிற வேட்பாளருக்கு 10 நாளைக்கு முன்னாடி சின்னம் ஒதுக்குறீங்க. அப்ப அவரும் இந்த நாட்டினுடைய குடிமகன், அவருக்கும் ஒரு ஓட்டு தான் இருக்கு. 50-60 வருஷமா கட்சி நடத்திட்டு இருக்கிற கட்சிக்கும் ஒரே சின்னம், அவரும் இந்த நாட்டினுடைய குடிமகன், அவரும் டாக்ஸ் கட்டுறாரு, இவரும் டாக்ஸ் கட்டுறாரு. ஆனா ரெண்டு பேரும் ஈக்குவலா ஒரே ரேஸ்ல ஓடணும். அது எப்படி?
அப்ப சமத்துவம் சகோதரத்துவத்தை அந்த பிரச்சனைகள்லாம் அங்க சரி கட்டுங்க முதல்ல அப்படின்னு சொல்லிட்டு முதல் முதல்ல இந்திய இந்த நாட்டிலேயே பேசின ஒரே தலைவர் பார்த்தீங்கன்னா அண்ணன் சீமான் அவர்கள் தான். அது அந்த சிந்தனையை ஃபாலோ பண்ற ஒரே கட்சி naam tamilar கட்சி மட்டும்தான். சீமான் அண்ணன் வந்து அவருடைய தம்பிகள் வந்து ஒவ்வொரு தொகுதிக்கும் ஒரு ஒரு சின்னம் இருந்தாலும் 40 தொகுதி, 39 + 1 இந்த எம்பி எலெக்ஷன்ல 40 தொகுதியிலையுமே 40 விதமான சின்னங்களை கொடுத்தாலும் களத்தில் அந்த வேட்பாளர்களுக்கு கான வாக்குகளை கொண்டு வந்து சேர்க்கிறது அவங்களுடைய பொறுப்பா எடுத்துக்கிறோம். ஆனா ரெட்டலைக்கு இங்க எடுத்துக்க முடியுமா? சும்மா செஞ்சுதான் காட்டுங்களேன், சும்மா செஞ்சு காட்டுங்களேன். ஒரு சேலஞ்ச் வச்சிருவோம். ஏன்னா எல்லா ஆதாரத்தோட புள்ளி விவரத்தோட உட்காந்து விடிய விடிய பேசுறாளாச்சு சவுக்கு சங்கரும் ஃபெலிக்ஸும். இது ஒரு தடவை ரிசர்ச் பண்ணி பாருங்களேன். இந்த ரிசர்ச் நீங்க பண்ணீங்கன்னா naam tamilar கட்சியினுடைய வளர்ச்சி, அண்ணன் சீமான் அவர்கள் மேல இளைஞர்களுக்கு இருக்கக்கூடிய ஈர்ப்பு, இது எல்லாமே வெட்ட வெளிச்சமா தெரிஞ்சிடும். ஒருவேளை தேர்தல் ஆணையம் கடைசி வரைக்கும் சின்னத்தை கொடுக்கவே இல்லை அப்படின்னா அதுல மகிழ்ச்சி அடைகிற ஆள் யாரோ எனக்கு தெரியாது, ஆனா நானா இருப்பேன். ஏன் மகிழ்ச்சி அப்படின்னா கட்சிக்கு எதிரான முயற்சியா அப்படிலாம் கிடையாது. இந்த முறை தமிழகத்துல அந்த விஷப்பரீட்சையை நடத்தியே ஆகணும். ஏன்னா வர்ற சட்டமன்ற தேர்தலில் எவ்வளவு வாக்குகள் அண்ணன் முதல்வராகிறதுக்கான ட்ரைலர் இது. இந்த எம்பி எலெக்ஷன்ல வந்து அண்ணன் 40 சீட்டுமே வென்றுட்டாலுமே கூட அங்கே ஆட்சியை மாற்றிட முடியாது, தெரியும் தான். தெரிஞ்சும் தான் அண்ணன் சீமான் அவர்கள் தனிச்சு போட்டிடுறாரு. அப்ப இதுல ட்ரைலர் தெரிஞ்சிடும் இல்லையா? 40 தொகுதிகளில் 40 விதமான சின்னங்களை கொடுத்தாலும் எங்களுக்கு எவ்வளவு ஓட் பேங்க் இருக்குது, அண்ணன் சீமான் அவர்கள் 2026 சிஎம் சீட்ல உட்காருவாரா மாட்டாரா அப்படிங்கிறத தமிழகமே கண்டிருக்கும் இல்லையா? அதுக்கான வாய்ப்புகளாகவும் இது இருக்கும். அதனால தேர்தல் ஆணையத்துக்கிட்ட நீங்க அந்த சட்டப்படியான விஷயங்கள் எல்லாமே savukku Sankar அவர்கள் ரெக்கமெண்ட் பண்ணி, ஐயா தயவு செஞ்சு நம்ம சீமான் இந்த சின்னத்தை இந்த தேர்தலுக்கு மட்டும் கொடுக்காதீங்க, அடுத்த தேர்தலுக்கு கொடுத்தா கொடுங்க, கொடுக்காட்டி போங்க அப்படி கூட பேசி பாருங்க. வாங்க ரெட்டலையும் நம்மளும் எவ்வளோ பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆயிருக்கும், கிராஜுவல் இன்க்ரீஸ் எவ்வளோ இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். அதை தான் உங்கள்கிட்ட கேட்க விரும்புகிறேன். சரி, சவுக்கு சங்கருடைய நண்பர்கள் ஒரு விஷயத்த நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கிடணும். savukku Sankar இணையதளங்களில் பேசுகிற கருத்துக்கள், ஆளுங்கட்சி எதிர்த்து பேசுறது, சமூகத்தில் நடக்கிற பிரச்சனைகளை குறித்து மக்கள்கிட்ட விழிப்புணர்வு ஏற்படுத்துறது, இது எல்லாம் சரிதான், இது எல்லாம் சரிதான். அதெல்லாம் வரவேற்கணும், வரவேற்றே ஆகணும். அது எல்லாரும் விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவர்கள் அல்ல, அதெல்லாம் விமர்சிக்கணும். ஆனால் ஆட்சி அதிகாரத்தை பிடிக்காத ஒரு கட்சி, தேர்தலில் போட்டி போட்டு மக்கள் நலனை எப்படியாவது பாதுகாக்கணும்னு நினைக்கிற கட்சி, மலைகளை உடைச்சிட்டு கேரளாவை கொண்டு போறான், எவனாவது தடுத்து நிறுத்துங்கன்னு மக்கள், பொதுமக்கள் பேசுறாங்க. அந்த பேசுறதை தடுத்து நிறுத்துறதுக்குன்னு ஒரு கட்சி முயற்சி பண்ணுது இல்லையா? அந்த கட்சி ஓடி ஆட்டத்துல வந்துகிட்டு இருக்கு. நீ எல்லாம் ஒரு பிளேயரே இல்லை, நீ ஆட்டத்துல இருக்கக்கூடாது அப்படின்னு மற்றவங்க சொல்றது போல சவுக்கு சங்கரும் இதையே முடிவெடுத்து பேசுவாருன்னா, ஸோ மற்றவங்களுக்கும் புதிதாக அரசியல் ஏதாவது மாற்றத்தை கொண்டு வரணும்னு நினைக்கிறவங்களுக்கும் என்ன வித்தியாசம்?
நான் அரசியல் பேசுவேன், ஆள்ற கட்சி தவறுன்னு சொல்லுவேன், எதிர்க்கிற கட்சியும் தவறுன்னு சொல்லுவேன் அப்படின்னு சொல்ல முடிவை savukku Sankar எடுத்திருக்கிறாரு. அதனால ஒரு நல்லவர் அப்படின்னு நீங்களாம் நினைச்சீங்கன்னா அது ஒரு சார்பா போகுது அவருடைய பேச்சுக்கள் கொஞ்ச நாளா கவனிச்சிருப்பீங்கன்னு நம்புறேன். சரி, சவுக்கு சங்கருடைய ஆதரவாளர்கள் பரிதாபத்துக்குற நிலைமையில மாறிடாதீங்க. எந்த நிலையும் இல்லாம தன்னிலை மறந்து அவர் அதிமுகவில் இணைஞ்சிட்டார். அதிமுகவினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் கூட இந்த மாதிரி பேச மாட்டாங்க. பேசுறாப்புல பார்ப்போம். அடுத்த ஒரு பதிவுல சந்திக்கிறேன். நன்றி.